Hello friends, welcome to channel Athiran Biztech. நான் தான் உங்கள் நண்பன் சிவாலா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு அமேசிங்கான வீடியோட வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் கூட இருக்குது, அதே சமயத்தில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா old wine in the new bottle. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓல்டு ஒயினை வந்து நியூ பாட்டிலில் ஊற்றி கொடுக்குறப்போ அதோட மதிப்பு வந்து அதிகமாகும், அதே சமயத்தில் உடம்புக்கும் ஆரோக்கியம். இந்த கான்செப்ட் தான் இது. millets நிறைய பேர்த்துக்கு தெரியும், நம்மளோட சிறுதானியங்கள். ஆனால் அது பேரே வந்து தப்புன்னு சொல்கிறாரு நம்ம நம்ம ஆழ்வார். ஏன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா சிறுதானியம், அது என்ன சிறுதானியம்? அதுதான் லெஜண்ட் தானியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற சத்து மாதிரி வேறு எந்த தானியங்களையும் எந்த உணவுலையும் கிடையாது. பட் நம்மளோட இங்கிலீஷ்கார் பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா millets அப்படின்னு வச்சுட்டாங்க. அதை வந்து உங்கள் பேரை திருத்தி வைக்கிறப்போ சிறுதானியங்கள் வச்சுட்டாங்க. ஸோ மக்களுக்கு என்ன இருக்குன்னா அது வந்து சிறுதானியங்கள், அது எதுக்கு நம்ம சாப்பிட்ணும், அதை குருவி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் தப்பு. ஸோ இதை தான் நம்ம வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு ரிவ்யூவோடு வந்திருக்கோம். மில்லட்ஸை பற்றி எப்படி சாப்பிட்ணும், அதோட ஆரோக்கியம் என்ன, அதில் எப்படி பிஸ்னஸ் செய்யலாம், இந்த மூணு விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக சொல்ல போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த millets business வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். யூஎஸ் தான் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்குது எக்ஸ்போர்ட்டில். நெக்ஸ்ட் டு யூஎஸ் வந்து இந்தியா தான் இருக்குது, செகண்ட் பிளேஸில் இருக்குது. இந்தியாவில் எங்கே மேஜராக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மேஜராக பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் குஜராத் தான் first, second Maharashtra, third Bihar, அப்புறம் தெலுங்கானா, அப்புறம் தமிழ்நாடு வருது. தமிழ்நாடு மோஸ்ட்லி ஃபோக்கஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்மளுக்கு இங்கே அபண்டண்ட்டாக தண்ணி கிடைக்கிது. ஸோ அதனால நம்ம ரைஸில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். பட் மகாராஷ்டிரா, குஜராத் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி வசதி இல்லாதனால அவங்க வந்து மில்லட்ஸில் மோஸ்ட்லி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நவதானியம் இந்த millets பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி வசதி தேவையில்லை, அப்புறம் ஃபர்டிலைசர் தேவையில்லை, நிறைய கொத்த அவசியம் கிடையாது. தெளிச்சு விட்டு அறுக்க போனால் போதும், அடுத்தடுத்து வரலாம். அது மாதிரி ஒரு தானியம் தான் வந்து இந்த millets, நம்ம லெஜண்ட் தானியங்கள். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த சாப்பிட்ற முறைகளை பார்த்துக்கலாம். அடுத்தது பிஸ்னஸை பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து இந்த millets பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செவன் millets தான் வந்து ஒரு சொல்கிறாங்க. பட் அதை தாண்டி நிறையா millets இருக்குது, நிறையா ரைஸுகள் இருக்குது. திணை, வரகு, சாமை, கம்பு, ராகி, குதிரைவாலி, இதுதான் ஃபுல் millets வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பனிவரகு சொல்கிறாங்க, கருப்பு கவுனி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை சம்பா, ஸோ இது இருக்குது. ஸோ இவ்வளோ அரிசிகள், இவ்வளோ சிறுதானியங்கள் எல்லாமே இருக்குது நம்மளுக்கு. இது எல்லாமே வந்து சாப்பிட்லாம்.
ஸோ இப்போ நிறைய பேர்த்துக்கு என்ன டவுட்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம டெய்லி சாப்பிட்லாமா, இல்லை வீக்லி சாப்பிட்ணுமா, இது எப்படி சாப்பிட்லாம், தோசையாக ஊற்றி சாப்பிட்லாமா, ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிட்லாமா? ஸோ இது மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம கடையிலே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் விற்கிறாங்க, சிறுதானியங்கள் ஸ்நாக்ஸ். ஸோ இதை சாப்பிட்லாமா? ஸோ இது மாதிரி ஒரு அன்கிளாரிட்டியாக இருக்குது. ஏன்னா இப்போது நம்மளுக்கு வந்து இந்த millet சாப்பிட்டா நல்லதுன்னு தெரிஞ்சிருச்சு, பட் அது எப்படி சாப்பிட்ணும், that's a big question mark now. இப்போது நீங்கள் ஸ்நாக்ஸாக வாங்கி சாப்பிட்றப்போ ஸ்நாக்ஸில் முறுக்கு போட்டு சாப்பிட்லாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிலே வந்து கேக் பண்ணி கொடுக்குறாங்க, அல்வா பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே பண்ணுவாங்க, but there is a ratio. அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும் சிறுதானியங்கள் வந்து தேர்ட்டி பர்சன்ட் இருக்கும், மற்றது மீதியெல்லாம் வீட்டு, மைதா, சுகர், மற்றது எல்லாமே இருக்கும். They will be adding a ingredient as a millet. மில்லட்டை வந்து ஒரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணுவாங்க அவங்க செய்கிற உணவில். ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக இருக்காது. அப்போ வந்து அதில் பெரிய ஒரு சேஞ்சஸ் வராது, பெரிய ஒரு இது வராது. அது வந்து ஒரு மார்க்கெட்டிங் டிப்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க. millet முறுக்கு, millet அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிப்பாங்க. அது வந்து ஜஸ்ட்டு ஒரு அவங்களோட மார்க்கெட்டிங் டெக்னிக்காக இருக்கும். ஸோ அதனால அதை வாங்கி சாப்பிட்றதுனால கம்ப்ளீட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு எதுவும் வரப்போகிறது கிடையாது. ஸோ இது ஒரு விஷயம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இதை எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து தோசையாக மாவை அரைச்சி தோசையாக ஊற்றி சாப்பிடுவாங்க. ஸோ இதனால சுகர் குறையுது அப்படின்பாங்க. அப்போ மாவை அரைச்சி சாப்பிட்றதுனால குறையாது. இது செகண்டு. ஸோ அப்போ என்ன தான் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மில்லட்ஸை பற்றி ஒரு சின்ன ஒரு ஆய்வு போய்க்கலாம். ஸோ மில்லட்ஸில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு காம்போனன்ட் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் அது வந்து கம்மியாக இருக்குது நம்ம மில்லட்ஸில். தேர்டு வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஃபோர்த் வந்து குட் பாக்டீரியா இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் தான் வந்து மில்லட்ஸை வந்து கம்பேரிட்டிவ்லி ரைஸோட பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கார்போஹைட்ரேட்ஸ்னால் டேரெக்டாக வந்து அது உங்களுக்கு சுகரை கொடுக்கும். இது காம்ப்ளெக்ஸாக இருக்கிறனால உங்களுக்கு நிறைய நேரம் ஆகும் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கிறனால டைஜஷன் பண்ணுறதுக்கு அதிக நேரம் ஆகும் உடம்புக்கு. அப்போது டக்குன்னு வந்து உங்களுக்கு சுகர் ஏறாது. கொஞ்சம் கொஞ்சமாக, எதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டர் சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டைஜஷன் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜி கொடுக்கும். நிறையா ஒரே நேரத்தில் சாப்பிட்றப்போ கொஞ்சம் தான் எனர்ஜி கிடைக்கும், மற்றதெல்லாம் அப்படியே டெபாசிட் ஆகி சுகராக கன்வெர்ட் ஆகுது. ஸோ அதனால் இப்போ நீங்கள் ரைஸ் சாப்பிட்றப்போ இது எல்லா விஷயமும் நடக்கும், பட் இது millet சாப்பிட்றப்போ எதுவும் நடக்காது. ஸோ அதனால தான் millets வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் millets வந்து குட் பாக்டீரியாவும் கொடுக்குது. ஸோ இதுதான் வந்து மில்லட்ஸை வந்து ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட்டாக இருக்குது, யூஎஸ்பியாக இருக்குது. இப்போ millets எப்படி சமைச்சு சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா, மில்லட்ஸில் வந்து அவ்வளோ நன்மை இருக்கிறதுனாலும் அந்தளவுக்கு there is some hidden problems also. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டி நியூட்ரியன்ஸ் இருக்குது. இப்போ எவ்வளோ தூரத்துக்கு நியூட்ரியன் இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு anti nutrient which affect your body, உங்கள் பாடியை வந்து அஃபெக்ட் ஆகும். தைராய்டு இருக்கிறவங்க millets சாப்பிட்றப்போ தைராய்டு இன்னமும் தூண்டக்கூடிய மில்லட்ஸும் இருக்குது. அப்போ நம்ம சாப்பிடக்கூடாதான்னா சாப்பிட்லாம், அளவோடு சாப்பிட்ணும். ஒரு வே ஒரு நாளைக்கு ஒன் டைம் தான் சாப்பிட்ணும் millets, not more than that. One time தான் சாப்பிடணும். ஏன்னா அது டைஜஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும்.
ஸோ நீங்கள் ரைஸ் மாதிரி, ஏன்னா இப்போ நிறைய பேர் நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, பசிக்குதோ இல்லையோ சாப்பிட்ணுங்கிற ஒரு அந்த ஃபீல் இருக்கும், அந்த சா க்ரேஸ் இருக்கும், அவங்க சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு millet செட் ஆகாது. ஏன்னா வயிறு ரொம்பியும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வயிறு வலியோ இல்லை அது அதர் சிம்டம்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ millets எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா, you have to soak the millet. மூணு விதமாக சாப்பிட்ணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மில்லட்ஸை வந்து ஃப்ரை பண்ணணும். மில்லட்ஸை வந்து நீங்கள் அப்படியே வாங்கி அப்படியே நீங்கள் அரைக்கக்கூடாது. நீங்கள் மாவை அரைச்சி சாப்பிட்றீங்கன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி அரைக்கணும். ஸோ அப்போ நல்லதாக இருக்கும். ஃப்ரை பண்ணி அப்புறமேலே நீங்கள் வந்து பொங்கலோ உப்புமாவோ பண்ணி சாப்பிட்லாம். இது ஃபஸ்ட் மெத்தட். செகண்ட் வந்து மில்லட்ஸை வந்து சோக் பண்ணி ஃபெர்மெண்ட் பண்ணி வைக்கணும். இப்போ சோக் பண்ணி இப்போ முளை கட்டி வைப்பாங்க சில பேர். முளை கட்டி வச்சுக்கிறப்போ அந்த மில்லட்ஸில் இருக்கிற அந்த நியூட்ரியன்ஸ், ஆன்டி நியூட்ரியன்ஸ் குறைய ஆரம்பிச்சிடும். ஃபர்மெண்ட் பண்ணணும். மாவாக அரைக்கிறீங்கன்னா அதை ரெண்டு நாள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஆன்டி நியூட்ரியன்ஸ் குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரைஸாக தான் வடிக்க போகிறீங்கன்னா அந்த ரைஸ் வடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு at least minimum four hours வந்து அதை தண்ணியில் சோக் பண்ணி வைக்கணும். ஃபோர் ஹவர்ஸ் மினிமம். அது வைக்கிறப்போ அந்த ஆன்டி நியூட்ரியன்ஸ் கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ அதை நீங்கள் ஃபுட்டில் சமைச்சு சாப்பிட்லாம். ஸோ ஃபுட்டு சமைக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் குக்கர்லேயும் வச்சு சாப்பிட்லாம். ஆஸ் அ பொங்கல் பச்சை அரிசி மாதிரி பச்சை புழு மில்லட்ஸும் வருது, புழுங்கரிசி மாதிரி புழுங்க மில்லட்ஸும் வருது. ஸோ அப்போ நீங்கள் அந்த புழுங்கரிசி மாதிரி நீங்கள் அதை சோக் பண்ணி பொங்கல் மாதிரியும் சாப்பிட்லாம், இல்லை சாதம் மாதிரியும் வடிச்சும் சாப்பிட்லாம். இது எல்லாத்துக்குமே there are kind of millets இருக்குது. இப்போ குதிரைவாலி இருக்குன்னா அது வந்து ரிச் இன் அயன், அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் பொங்கலாக பண்ணி சாப்பிட்லாம். ஏன்னா டக்குன்னு கொலைய வர மாதிரி இருக்கும். இதே வந்து நீங்கள் வந்து பனிவரகு போனீங்கன்னா அதில் நீங்கள் பிரியாணி பண்ணியே சாப்பிட்லாம். அது ரொம்ப நல்லது. அது சாப்பிட்டா உங்களுக்கு there is stop the cancer, cancer இருக்க மாதிரி செல்ஸு கூட ஸ்டாப் பண்ண முடியும். ஆன்டி செல்ஸ் எல்லாம் குறைச்சிரும். கருப்பு கவுனியும் அதே மாதிரி தான் பொங்கல் பண்ணி சாப்பிட்லாம், அல்வா பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இது மாதிரி lot of variety of rices இருக்குது. அது எல்லாத்துக்கும் ரெசிபிஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லாமே பண்ணி சாப்பிட்லாம். அப்போ வந்து wide range of food availability இருக்குது இந்த மில்லட்ஸில். அப்புறம் ஏன் நம்ம பண்ணக்கூடாது? இப்போ நான் போயிட்டு என்ன பண்ணேன்னா, ரீசெண்டாக ரிசர்ச் பண்ணேன் ஃபார்மர்ஸோட போய் கேட்குறப்போ, இப்போது இப்போ வந்து நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க, அதை நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க. அந்த ரேஷன் அரிசி யாரும் வாங்கி சாப்பிட மாட்டோம். அப்போ கடையில் போய் தான் ஒரு மூட்டையை வாங்கி சாப்பிட்றோம் ரைஸு. அந்த ரைஸ் சாப்பிட்டா சுகர் வருதுன்னு தெரியும், பட் ஸ்டில் நம்ம அதை தான் சாப்பிட்றோம். நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறோம் மில்லட்ஸ்க்கு, பட் மில்லட்ஸோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, அதை வாங்கி சாப்பிட்லான்னா அது சமைச்சு சாப்பிட்டாலும் அந்தளவுக்கு டைஜஷன் ஆக மாட்டேங்குது. இப்போ என்ன தான் ரூட் காஸ் கண்டுபிடிக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் தான். நம்ம சமையல் முறையை நம்ம தெரிஞ்சுக்கணும், millet சமையல் முறையை. ஸோ இதுதான் அந்த ரெசிபி. நீங்கள் வறுத்துருங்க, ஊற வச்சுருங்க, ஃபர்மெண்ட் பண்ணிடுங்க. இந்த மூணு விஷயமும் பண்ணிவிட்டு நீங்கள் சமைக்கிறப்போ உங்களுக்கு பாடியில் எந்த ஒரு கெடுதலும் வராது. அப்படியே நீங்கள் மா மாவாக அரைச்சி, சில பேர் என்ன பண்ணுறா, மாவாக அரைச்சி அந்த மாவை கொண்டு போய் இட்லி மாவில் கலந்து இட்லியை ஊற்றி சாப்பிட்றது. நைட் millets எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா நைட் millets சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக there is indigestion problem வரும்.
அதை நீங்கள் இட்லி மாவில் கலந்து சாப்பிட்றப்ப பெரிய எஃபெக்ட் எதுவுமே வராது. கண்டிப்பாக சுகர் அதே இருக்கிறது அதே தான் இருக்கும். அப்போ எந்த ஒரு சேஞ்சும் வராது. நீங்கள் உண்மையிலேயே ஒரு ரிசல்ட் பார்க்கணுன்னா இந்த மூணு விஷயத்தையும் செய்யுங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸோ இல்லை ஆய்வுகள் ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாவை அரைச்சோ இது மாதிரி சாப்பிட்றப்போ அது உங்களுக்கு எந்த ஒரு பயனையும் கொடுக்கும். ஏன்னா மாவை நீங்கள் மறுபடியும் மில்லட்ஸை போய் மாவை அரைச்சி நீங்கள் சாப்பிட்றப்போ அது ஈஸியாக டைஜஷன் ஆயிரும். இப்போ ஈஸியாக டைஜஷன் ஆச்சுன்னா அது கண்டிப்பாக ஒன்ஸ் மோர் சுகர் கொடுக்கும். ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடாது, it take long time. So fibre content அதிகமாக இருக்கணும், லாங் டைமுக்கு டைஜஷன் நடக்கணும். அதுக்கு தான் நீங்கள் ரைஸாக குக் பண்ணி சாப்பிட்ணும். ஒரு வேளைக்கு மதியானம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா that will be good for your health. So இதுதான். ஸோ இப்போது நம்ம பேக் டு பெவிலியன் வருவோம். இப்போ பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு இப்போது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மக்கள் வந்து மில்லட்ஸை போய் கடையில் வாங்கினா ஒரு கிலோ நைன்ட்டி ருபீஸ், ஹண்ட்ரட் ருபீஸ்லாம், கருப்பு கவுனிலாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் விற்கிது. ஸோ இதை ஒரு ஆர்டினரி மக்கள் வாங்கி